Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஓக் இடத்துல தான் இருக்கும். ஸோ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பேர்த்தோட இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து டேமேஜாக இருக்கும், பெயிண்டிங்கில் தான் எல்லாமே குறை இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை வந்து எப்படியெல்லாம் பெஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னு அண்ணாவோட கம்பெனியில் சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அண்ணா உங்களோட நேம் சொல்லுங்கள், உங்கள் கம்பெனி பேர் சொல்லுங்கள்.
ஓகே ஓகே ஓகே. என் பேர் வினோத்துங்க.
சரி, ஓகேங்கண்ணா.
கம்பெனி பேர் வந்து Sri professional home painting, Vadavalli, Coimbatore. நம்ம வந்து கடந்த ஒரு 18 வருஷமாக அந்த ஃபீல்டு நடத்திட்டு இருக்கிறோங்க.
ஓகேங்க, இருக்கீங்க. சூப்பர் சூப்பருங்க.
ஆமாங்க
ஏன்னா பில்டிங் கட்டுறது பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்றதுக்கு மெயினாக பெயிண்ட் தான் வந்து மெயின் காரணமே.
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாம்,
ஸோ அதை வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே கூப்பிட்டீங்கனாலுமே தமிழ்நாட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
பண்ணிக்கலாங்க. ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா, உங்களோட ஒர்க் பற்றி சொல்லுங்க.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ கன்ஸ்ட்ரக்டட் ஏரியாவுக்கும் பண்ணுறோம், பழைய வீடுகளுக்கும் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம்.
சரிங்க. ஓ சூப்பருங்க.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது பில்டிங் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு சிஸ்டமே வந்து ஒரு புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நமக்கு வந்து புட்டி பார்த்து பட்டி பார்த்து ப்ரைமர் அடித்து எமல்ஷன் அடித்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கொண்டு வர மாதிரி இருக்கும்.
ஆமாங்க,
இப்போ ரீபெயிண்டிங்காக இருந்தால் நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம ப்ரைமர் அடித்து எமல்ஷன் அடிச்சிருப்போம்.
கண்டிப்பாங்க. ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம இருக்கிற பில்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ரீபெயிண்டிங் தான் பண்ணியிருக்கிறோம்.
ஓகேங்க.
அதில் இந்த ரீபெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ரைமர் கொடுத்து ரெண்டு எமல்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன்லேயே வர ஒரு டாப் கிரேடுங்க அது அல்டிமா ப்ரொடெக்ட்னு சொல்லிட்டு.
ஓ சூப்பருங்க. ஓகேங்க. நல்லா சாஃப்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிட்டரிங் இருக்கும், வாஷபிள்,
ஓகேங்க ஓகேங்க. மழை வந்தாலும் தண்ணி இதில் வந்து அப்சர்வ் ஆகாது.
அப்சர்வ் ஆகாது. 10 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறாங்க இதுக்கு.
ஓ சூப்பருங்க.
ஓகே, அதனால வந்து 10 இயர்ஸ் கேரண்டி பண்ணுறாங்க.
பெயிண்ட்டுக்கு 10 இயர்ஸ் கேரண்டி. சூப்பருங்க. எல்லாமே பிராண்டடான பெயிண்ட் தான் இல்லைங்களாண்ணா?
பிராண்டட் ஐட்டம்ஸாக யூஸ் பண்ணுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா நிப்பான், டியூலக்ஸ், ஏஷியன் இந்த மாதிரி பிராண்டட் யூஸ் பண்ணுறோம்.
ஓகேங்க ஓகேங்கண்ணா.
பெரும்பாலுமே ஏஷியன் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே
ஏஷியனில் வந்து இது வந்து ஹை பிராண்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம், நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறோம்.
ஓகே சூப்பருங்க.
ஸோ அது பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே தரையிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெடிப்பு வருங்கண்ணா.
ஆமாங்க
அது வந்து நம்ம பில்டிங்ல வந்து தண்ணி உள்ள போய் டேமேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பெஸ்ட்டா, எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல நீங்க பெஸ்ட்டா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டாங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சுத்தமா தரையில நிக்காத மாதிரி வந்து ஒரு பெஸ்ட்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அதை பத்தி சொல்லுங்கண்ணா, அதோட ஒர்க் பத்தி சொல்லுங்க.
இது வந்து ஒன்று நம்ம எப்படின்னா, நம்ம சிவில் ஒர்க் வந்து நம்ம பண்ணுறது இல்லை.
சரிங்க
சிவில் ஒர்க் வந்து அவங்க வந்து இப்போ வாட்டர்லாம் கொடுத்து நல்லா பக்காவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இப்போ நமக்கு தண்ணி ஹீட்டு இறங்காமல் இருக்கிறதுக்கு அந்த டேம் ப்ரூஃப்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம்.
சரிங்க. ஓகேங்க.
இப்போ ஏஷியனில் டேம் ப்ரூஃப் இருக்குது, டாக்டர் ஃபிக்ஸ்ட்லேயும் அந்த டேம் ப்ரூஃப் யூஸ் பண்ணுறோம்.
சரிங்க சரிங்க
இப்போ இதில் வந்து எப்படின்னா நம்ம நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா இந்த பெரிய பெரிய விரிசலுக்கு மட்டும் நம்ம வந்து கிராக்ஸ் வந்து பட்டி வச்சு விட்டுட்டு ஒரு ப்ரைமர் கொடுத்து ரெண்டு கோட்டு டேம் ப்ரூஃப் கொடுப்போம்.
சரிங்கண்ணா. பட்டி வச்சிருவீங்க. ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க.
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 3 கோட்டு இதில் அப்ளை பண்ணுவோம் வாலில்.
ஓகேங்க.
அப்படிங்கிறப்ப அதில் வந்து கலர்ஸ் இருக்குங்க, கிரே, ரெட்டு, ஒயிட் இருக்குது.
ஓகேங்க.
இதில் வந்து என்ன பர்பஸ்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு இறங்காது. நம்ம கொதிக்கிற வெயில கால் வச்சாலுமே ஹீட்டு இறங்காது, தண்ணியும் இறங்காதுங்க.
சரிங்க. சூப்பருங்க. அப்போ நம்ம வந்து
ஸோ அதனால வந்து உங்களுக்கு ரெண்டு பர்பஸ்க்கு உங்களுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ரெண்டு கிளைமேட்டையுமே தாங்குங்க.
ஸோ நம்ம மழை பெஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, வெய்ய காலத்துலயும் பிரச்சனை இல்லைங்க.
தாங்கும் உங்களுக்கு. மழை பெஞ்சாலும் தாங்கும், பிரச்சனை இல்லாமல்
ஏன்னா ஹீட் வந்து வெய்ய காலத்துல ரொம்ப மேலே மாடியில இருந்து தான் இறங்குங்க.
இருக்கு. ஆமாங்க, ஆமாம்,
பட் அதுவும் வந்து நம்ம இந்த பெயிண்ட் அடிக்கிறப்ப நல்ல ஒரு கூலிங் இருக்குங்க.
நல்லா கூலிங்காக இருக்கும்.
ஸோ நம்ம ரூம் டெம்பரேச்சர் எப்பவுமே ஈவனா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க, ஆமாம், இருக்கு. ஆமாங்க, ஆமாங்க.
சூப்பர்.
உங்களுக்கு வந்து 6 to 7 இயர்ஸ்க்கு உங்களுக்கு கேரண்டி கொடுக்கலாம்.
ஓ, இதுக்கு 6 to 7 years.
ஆமாம், பண்ணலாங்க, கண்டிப்பாக பண்ணலாம் உங்களுக்கு.
ஓகேங்க, சூப்பருங்கண்ணா, சூப்பர். ஸோ இன்னும் வந்து நிறைய எக்ஸைட்டிங்கான ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சும்மா இந்த ஃபீல்டு வந்து பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன பெயிண்டிங் சம்மந்தமான உண்டான எல்லா இதுவுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ putty work, painting work, designs, polish, damp proof, இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குட்கிராமம்லாம் சில ஏரியாலாம் வந்து போகாமல் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராண்டடாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஊர்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது எல்லாமே ஏஷியனு, டூலக்ஸு, நிப்பான் இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கம்பெனி வந்து நம்ம யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ சார்ஜஸ் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நியூ பெயிண்ட், இப்போ வந்து புது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம்னா 2 பட்டி பார்த்து ஒரு பிரைமர் அடிச்சு 2 எமல்ஷன், மொத்தம் 5 கோட்டு கொடுக்குறோம். இப்போ அது வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து 21லேருந்து 26 வரைக்கும் இருக்குது. டிபெண்ட்ஸ் அந்த கிரேடு பொறுத்து உங்களுக்கு ரேட் வந்து 2 ருபீஸ் வந்து அதிகமாகும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப 21 to 26 பண்ணுறோம் நியூ கன்ஸ்ட்ரக்டட் ஏரியாவுக்கு. இப்போ வந்து ரீபெயிண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பிரைமர் 2 எமல்ஷன்னா 10 ருபீஸ்லேருந்து 18 வரைக்கும் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அதுலேயும் அதே மாதிரி தான் 3 to 5 10 years வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் எடுத்துட்டு இருக்கிற இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் கேரண்டியான ப்ராடக்ட். இது பேர் வந்து அல்டிமா ப்ரொடெக்ட், 10 இயர்ஸ் கேரண்டி இதுக்கு. இது வந்து வாஷபிள், அந்த கிளிட்டரிங் இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்ல தண்ணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி புது பில்டிங் மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதில் அல்டிமா ப்ராடக்ட் டிவியில் ஆடி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி ப்ராடக்ட் நம்ம அடிச்சுக்கிறோம். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து எனக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, பேசிக் போதும், ஒரு 5 இயர்ஸ் போதும் அப்படின்னா அப்பெக்ஸ் கூட கொடுக்கலாம், அப்பெக்ஸ் வெதர் ப்ரூஃப் கொடுக்கலாம், ஏஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு பேசிக்கான எமல்ஷன் நம்ம இதில் கொடுக்கலாங்க. இதில் மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ இந்த டேம் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. இந்த டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம். இதில் வந்து என்ன யூஸ் அப்படின்னா இதுலேயே நம்ம பிராண்டடாக யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஏஷியன், டாக்டர் ஃபிக்ஸிடு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைமரும் 2 டேம் ப்ரூஃப் கொடுக்குறோம். டேம் ப்ரூஃப்ல வந்து உங்களுக்கு 3 கலர்ஸ் இருக்குது, கிரே, ரெட்டு, ஒயிட் 3 கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கலர் கேட்குறாங்களோ நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இதனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டும் இறங்காது, உங்களுக்கு தண்ணியும் வந்து இதில் வந்து இறங்காதுங்க. 2 பர்பஸ்க்கு உங்களுக்கு இது யூஸ் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து என்னன்னா ப்ராப்பராக வந்து அவங்க மேசன் வந்து ப்ராப்பராக பேக் பண்ணி இந்த வாட்டர்லாம் எடுத்து கரெக்டாக கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஒர்க் வந்து இந்த ஒர்க்கு தான் பண்ணுறோம். ப்ரைமர் 2 கோட்டு வந்து டேம் ப்ரூஃப் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து 6 to 7 இயர்ஸ்க்கு வந்து இது கேரண்டி கொடுக்கலாங்க அதுக்கு.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலவங்க வந்து சொல்லுவாங்க மாடியில் வந்து எங்களுக்கு தண்ணி லீக்கேஜ் இருக்குது, ஸோ இந்த பர்பஸ்க்கு நம்ம அடிக்கிறோம்னா இது ஒரு சொல்யூஷன் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் இருக்கும். அந்த லீக்கேஜுக்குலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த இடத்துலையும் லீக்கேஜ் ஆகி தண்ணி வெளியில வந்து செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓதம் இருக்கும். ஸோ அப்போ அந்த ஓதத்தை வந்து நம்ம எப்படி அரெஸ்ட் பண்ணணும்னா அந்த ஃப்ளோரிங் வந்து எஃபாக்சின்னு சொல்லுவாங்க, எஃபாக்சி வச்சு நம்ம பேக் பண்ணி கொடுப்போம். ஸோ அது வந்து பர் பாத்ரூமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 2500 3500 rupees அது மாதிரி சார்ஜ் பண்ணுறோம். பாத்ரூமோட சைஸ் பொறுத்து நம்ம வந்து அதுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுலேயும் தண்ணி லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ ராயல் டிசைன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு வந்து எங்களுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணிட்டோம், ஒரு வால் மட்டும் எங்களுக்கு வந்து ராயல் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன பண்ணுவோம், ராயல் ப்ளே பண்ணுவோம். அந்த ராயல் பிளேல வந்து என்ன அப்படின்னா ரெண்டு கலர் மெர்ஜ் ஆகி வர மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் இருக்குது, நான் மெட்டாலிக் இருக்குது, அதுலேயே வந்து கேட்டகரி இருக்கும், டேப்பிள், கிரிங்கிள் இந்த மாதிரி டிசைன்ஸுக்கு வந்து நேம் இருக்குது. ஸோ அதை வந்து சில வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து புக்ஸில் பார்த்தா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, எனக்கு வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு ஒரு டிசைன்ஸ் எடுத்து தராங்க அப்படின்னா ஸோ அதுக்கு உண்டான சார்ஜஸ் போட்டு நம்ம வந்து வால் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராயல் பிளே டிசைன்ஸ். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக வேண்டாம், ஸ்டென்சில்ஸ் மாதிரி போதும் அப்படிங்கிறப்போ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க பட்டர்ஃப்ளை, அந்த ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து ஷீட் வச்சு அப்ளை பண்ணி பண்ணுவாங்க இல்லைங்களா, அது வந்து நமக்கு ஸ்டென்சில்ஸ் சொல்லுவாங்க. அது நம்ம பெட்ரூம்க்குலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அது. ஸோ இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் அப்புறம் வந்து பாலிஷ் ஒர்க், மெயினாக பாலிஷ் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது டோராக இருந்தாலும் பாலிஷ் பண்ணி கொடுத்துட்டுருக்கிறோம், பழைய டோராக இருந்தாலும் பாலிஷ் பண்ணி கொடுத்துட்டுருக்கிறோம். அதில் வந்து இந்த teak wood, rose wood, walnut இந்த மாதிரி சம்மந்தமான எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். ஸோ பெயிண்டிங் சம்மந்தமான எல்லா ஒர்க்கும் நம்ம எல்லா வீட்டுக்கும் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். வீடியோஸில் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா நல்ல பெஸ்ட்டான ரேட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கே கொடுக்கலாங்க.
நம்ம சி ப்ரொஃபஷனல் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய வீடாக இருக்கிறத கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது வீடாக வந்து மாற்றி தர்றாங்கங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பழைய வீடாக இருக்கே, நம்ம கட்டி 10 வருஷம் ஆச்சு, பட் இதுக்கு வந்து நம்ம புது மாடலில் பெயிண்டிங் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மட்டும் போதும், உங்கள் வீடு ஒரு சில மாதங்கள்லேயே புது வீடு மாதிரி பல பலன் ஆகிறதுக்கு உண்டான என்னென்ன பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ அது எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சென்னையில் இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், ஈரோடு, கோயம்புத்தூர், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நம்ம சி ப்ரொஃபஷ்னல் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நான் ரொம்பவுமே ப்ரொஃபஷ்னலான ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி வாலில் வந்து பட்டர்ஃப்ளை, ஹார்ட்டு, இந்த மாதிரி யூனிக்கான 3D designs, இந்த மாதிரி என்ன டிசைன்ஸில் நீங்கள் கேட்டிங்கனாலுமே உங்கள் வீட்டை வந்து அழகாக ஆக்கி காட்ட வேண்டியது அவங்களோட பொறுப்பு. ஸோ பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன சைஸில் எந்த மாதிரியான இடத்துல நீங்கள் வீடு வந்து மேக் பண்ணியிருந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது. உங்களோட வீட்டுக்கு உங்கள் கனவு இல்லத்தை எப்படி வந்து நீங்கள் டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சூப்பரான பெயிண்டிங்கில் டிசைன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி ஒரு சூப்பரான கம்பெனி வீடியோஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து புது வீட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிச்சு தராங்க. இந்த மாதிரி பழைய வீட்டையும் புது வீடு மாதிரி ஆக்கணும், உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு பெயிண்டிங் வந்து பக்காவாக பண்ணணும் அப்படின்னீங்கனாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் டைம்லலாம் வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆல்ட்ரேஷனும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷனையும் பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டையே வந்து புதுசாக மாற்றி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரு சில பேரில் நம்மள முக்கால்வாசி பேர்த்தோட இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாடியில் வந்து வெடிப்பு வரும். மாடியில் போட்டிருக்கக்கூடிய அந்த தளத்தில் வந்து வெடிப்பு வரும். அது மூலிமா வந்து மழை தண்ணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்குறப்ப பில்டிங் வந்து டேமேஜ் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாதிரியான பெயிண்டிங் வந்து அடிக்கணும், எந்த மாதிரி வந்து அடித்தா தண்ணி வந்து அங்கே லீக்கேஜ் ஆகாது, ஸோ அந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு வந்து சொல்லி தான் வந்து உங்களுக்கு அடிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணுறது யார் அப்படின்னு சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம சி ப்ரொஃபஷ்னல் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காரு, ப்ரொஃபஷ்னலாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்டையும் பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்து தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து குடி இருக்கவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எலிவேஷனுக்கு வந்து கலரிங் மாற்றணும், இல்லை எலிவேஷனுக்கு பெயிண்டிங் இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்னாலுமே சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பிராண்டடான பெயிண்டிங் தான் வந்து வாங்கி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பார்க்குறப்பவே தெரியும் எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டட் ஏஷியன்ஸு இந்த மாதிரி கம்பெனி பிராண்டட் பெயிண்ட்டு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வீட்டை வந்து புதுசாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே நீங்கள் மெனக்கெடவே வேண்டாம். நீங்கள் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு ஒரு சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீக்லேயே கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்துட்றாங்க. அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்கள்லேயே வந்து முடிச்சிடுறாங்க. அது உங்கள் வீட்டோட சைஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஒர்க்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அவங்களோட ஆட்களோட வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குயிக்காகவே உங்களுக்கு வேலை முடிஞ்சிருங்க. ஏன்னா அவங்க இங்கேயே தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆள் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷ்னலான பெயிண்டிங் வந்து உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் பண்ணணும், இந்த மாதிரி டேமேஜான இதையெல்லாம் நீங்கள் புதுசு போல் மாற்றணும் அப்படின்னா நம்ம சி ப்ரொஃபஷ்னல் பெயிண்டிங்கை வந்து விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம பேஜை இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye.